வாகையா
நீ அவசரப்பட்டு முடிவு எடுக்காத. உன்னை நம்பி ரெண்டு புள்ள குட்டியா இருக்குது. இப்பதான் வீடு டைல்ஸ் போட்டிருக்கிற, அடுத்து ஏசி போடுறதுக்கு ரெடி பண்ணு.
இங்க இங்கிட்டு போனதுதான் தெரிஞ்சு இப்ப வந்து
இந்த இவன் எங்கடா அவன் ஆல்ரவுண்டு பத்தொலி. நமக்கு வர்ற பூரா ஆப்பிரிக்காக்காரன் மாதிரியே தான்டா வர்றாங்க.
அவன் ஒன்னா நம்பரு. வாங்க வாங்க. டே அப்பா வாங்க.
ஏ ஆயா பச்சைக்கிளி,
இதுல என்னதான்டா அர்த்தம் இருக்குது? எல்லாரும் பச்சை கிளிங்கிறீங்க என்ன?
ஏய் அதுல கெட்ட வார்த்தை பேசுவாங்களா?
சீ சந்திரா, ஐயோ ஆத்தா மகமாய்,
ஆ ஏப்பா நீங்களோட சேரக்கூடாது சாமி.
வேணாம் வேணாம் வேணாம், நம்மள இருக்கிறவங்களுக்கு எடுத்துருவாங்க இவங்க. அப்படி இருந்தாலும் அவன் மேல மட்டும் ஒரு பாசம் வச்சையா, அளவு கடந்த ஆசை வச்சிருக்கு பொம்மையில.
ஒரு பொதுமக்களுக்கு முக்கியமான அறிவிப்பு.
என்னையா
ஒரு செல்லு ஒன்று கீழே கிடந்து எடுத்து கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. நாடக மேடையில் பெட்டிக்கார்ட்ட இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க. ஆ பின்னாடி வந்து வாட்ச் போட்டிருக்கும் படம்.
பின்னாடி வாட்சி போட்டிருக்குதா?
Watch watch.
செல்ல குடுறாங்க
அண்ணே நம்பரை சொல்லிட்டு செல்லை வாங்கிட்டு போ.
ஆனா மூதேவி அது ஓஞ்சலுதான்.
குடுக்குறியா இல்ல அருவால முகரில கொத்தட்டா?
ஏய் யாரா அது பாண்டிமுனி மாதிரி.
ஏய் மொட்டை அருவாடா.
அண்ணே உங்களை பார்த்தா சிரிப்பு வருதுண்ணே போனே.
இந்த செல்லு பேர் தெரியாம பவுச்ச கழட்டி பாருங்கடா. அம்மா வாமா நாடகத்துக்கு தலைவி.
அதையும் வச்சிருக்கிறேன் பாரு. அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னாள். ஆகில் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன்.
என் ஆசை நிறைவேறுமா?
என் தோழி நீயும் சொல்லம்மா.
கிடைக்கும் கிடைக்கும் நான் கூட சொல்கிறேன்.
பொய்தானே? அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னாள். அகில் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா?
என் தோழி நீ சொல்லமா?
என் தோழி நீயும் சொல்லம்மா. நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்,
நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன்.
அவள் உன் மனைவியாக வேண்டும் என்று.
உன்னை நான் சுமப்பதினால் இதயமும் கருவறைதான், அதனால் நானும் அல்லையே மரபே நின்றும் உன்னையே. நான் பாலைவனத்தில் விதை போல் நீ பருவம் தந்த மழை போல் நம் காதல் செடியும் பூவும் பூத்ததே. உன் விழி திறந்திருந்தால் உருவமும் தேவையில்லை, உன்னை நான் திறந்ததினால் உணர்வுகள் சொந்தமில்லை. சொன்னதெல்லாம் இனி கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும், நான் கூட சொல்கிறேன்.
கிடைக்காது.
அழகே
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று.
நீ என் மனைவியாக வேண்டும்.
ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன், அழகே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே. உன்னை படைத்த அந்த தெய்வம், உன்னை சுமந்த அந்த தெய்வம், அந்த இரண்டை உந்தன் கண்ணில் பார்க்கிறேன். உருவங்கள் மாறி போகும், பருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உலகையும் தாண்டி வாழ். சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தே, நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னாள், அகில் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமாம், என் தோழி நீயும் சொல்லம்மா.
என் தோழி நீ சொல்லமா.
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அப்படி அவகிட்ட என் மனசை நான் பறி கொடுத்தேன்.
சரி,
ஆனா எந்த ஒரு புள்ளியை விரும்புறது முக்கியம் இல்லையா?
ஆமா,
அவன் மனசுல என்ன விருப்பம் இருக்குன்னு தெரியாம விரும்பக்கூடாது இல்ல.
தெரியாம விரும்ப கூடாது.
ஆழம் தெரியாம கொண்டு போய் காலை விட்டோம்னா
ஏய், ஆழம் தெரிகிறதுக்கு தான் காலை விடுறது.
அண்ணே, ஆழம் பாக்குறது ரெண்டு விதம் இருக்குது.
ஆ, எப்படி?
ஆழம் பாக்குறதுக்காக விடுறது வேற, ஆழம் தெரியாம விட்டு மாட்டிக்கிறது வேற ஐயா.
ஆ, வேற.
அது போல என்மேல் அவளுக்கு விருப்பம் இருக்குதா இல்லையா நான் தெரிஞ்சுக்கிறணும் இல்ல.
சரி சரி, ஆமாமா,
என்னோட ஆசைகள்லாம் அவகிட்ட சொல்லிடுவான்.
சரி, புரியும்.
அட சொன்னாதானே அவளுக்கும் புரியும். சொல்லிடலாம்னு பக்கத்துல போனா மனசுக்குள்ள ஒரு பயம், எங்க நம்மளை பிடிக்கலையோ, நம்மளை வேணான்னு சொல்லி ஓடுறான்னு உதச்சு விரட்டிடுவாள்னு மனசுல ஒரு பயம்.
போனா ஏன்? சரி, அப்படியா? சரி சரி.
சொல்லாம இருக்க முடியலையா? அட எப்படித்தான் இவகிட்ட சொல்றதுன்னு பாக்கையிலே, அட அப்பா தாண்டா எப்ப பூத்தி வந்துச்சு எனக்கு.
அட எப்படித்தான்? என்ன சாமி பார்க்குற வேலையா?
எனக்கு இனிமே அந்த வேலை வேணாமே.
வேணாம் சாமியா.
விறுவிறுன்னு போன கர்ப்ப காட்டுக்குள்ள கஞ்சாவையும் கள்ளு சாராயத்தையும் வாங்கி கலந்து குடிச்சையா.
சரி. அப்படியா? குடிச்சா எம்பிட்டு போத ஆஹா.
எம்பிட்டு போத ராஜ போத. போதையிலும் பெரும்போத ராஜ போத.
அப்படியா?
கஞ்சா போட்டிருக்கிறியா?
அதெல்லாம் இல்லை சாமி.
கள்ளு தண்ணி பட்ட சாராயம்
அதை குடிச்சிருக்கேன் சாமி. அதை கண்ணில் காமிச்சிட்டு கொண்டு போயிட்டாங்க சாமி.
அளவு கடந்த போதையா.
ஆ.
ஆனா அம்புட்டு போதையிலையும் அப்படியே தள்ளாடி தள்ளாடி வரத நாட்ட வெள்ளமலை காட்டுக்குள்ள வந்துட்டய்யா.
சரி. ஆ. அதான் பார்த்தேன்.
போதையில தடம் புரண்டாலும்
அதான் பார்த்தேன். வெள்ளமலை காடு பூரா அப்படியே சாஞ்சு ஒரே படுகால காடு மாதிரி கிடந்துச்சு.
புனல் ஓட்டி இருக்குமா பாத்தியா?
புனல் ஓட்டி கிடந்துச்சு, புனையிலே ஓட்டிருச்சு.
போயிட்டு வெள்ளமலை காட்டுக்குள்ள அவளை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான்.
போயிட்டேன். சரி.
போட்ட போதையில எனக்கு தைரியம் வந்துருச்சுயா.
ஆமாமா.
துணிச்சல் அவ பக்கத்துல போயிட்டேன்.
சரி.
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, என்னைக்கு உன்னைக்கு இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் பார்த்தனும், என்னைக்கு இந்த இடத்துல உன்னைக்கு பார்த்தனும், அந்த நாள்ல இருந்து என் மனசு ஏங்கிட்டு இல்லடி.
அடியே ஆ சரி. ஆ. சரி.
நான் யாரை பார்த்தாலும் அது உன்னை பார்க்கிற மாட்டமே இருக்குது.
அப்படியா?
யாரு பேசினாலும் அது நீ பேசுறது மாட்ட கேட்குது வெள்ளையம்மா.
சரி. ஆஹா.
உன்னை நினைச்சு நான் வீட்டுல போய் படுத்தா எனக்கு தூக்கம் வரதா, பாய் போட்ட படுக்க வரதா, எந்நேரமும் உன்னோட ஏக்கம்.
படுத்தா வரதா வரதா? ம்.
என் கண்ணோர சிறு திரும்பா ஒருத்தரடி சண்டாளி.
சரி.
உன்னை மனசார விரும்புறேன், சரின்னு மட்டும் சொல்லு.
ஆஹா. சரி.
காலம் முழுவதும் உன்னை கண்கலகாம வச்சு நான் காப்பாத்துறேன்னு சொன்னையா.
ஏனே இந்த வெங்காயங்க தான் அரைக்கிறப்போ கண்ணில் தண்ணி வருமே, அதுக்கு என்ன பண்ணுவேன்?
அவளுக்கு அதை கூட நான் தாயா அறுத்து கொடுப்பேன்.
அப்படியா?
அப்படியெல்லாம் பாத்துக்கிறேன்னே.
சரி.
ஆனா அந்த சண்டாளி என்ன பார்த்து கேட்டா ஒரு வார்த்தை, ஆடா போடா குடியார பேல.
என்னது? தம்பி கையங்கிட்ட நீட்டக்கூடாது.
என்னையா? ஏ உங்களை இல்லையா, என்னைய பார்த்து கேட்டா.
ஆ. சரி.
அப்ப நான் மட்டும் குடியாரனா?
ஆ.
நான் குடிச்சு நீங்க யாரா பாத்துருக்கிறீங்களா ஐயா?
பக்கத்தில் இருந்தாதான் கேட்டுருவோம்ட்டு போயிரியா வண்டி எடுத்துக்கிட்டு.
அது முன்னாடி.
ஆ.
இப்ப நான் குடிச்சு பாக்குறியா?
இப்போ ஒரு வாரமாக தான் இல்லை, கயிறை கட்டிட்டாங்க.
அடிய வெள்ளியம்மா, நான் சிறுபிள்ளையா இருக்கும் போது மாடு முட்டி செத்து போனாண்டி அப்பன்.
ஆ. சரி.
அவன் செத்த துக்கத்தை நினைச்சு நான் குடிக்கல.
அப்புறம்
என்ன வழக்க வீடு விட பண்ணைக்கு இருந்த ஆத்தா அப்ப பட்ட கஷ்டத்தை நினைச்சு நான் குடிக்கல.
ஆ. அப்படியா?
ஆனா என்னைக்கு சண்டாளி உன்னைக்கு மனசுல நான் நினைக்க ஆரம்பிச்சனும், மனசுல நிம்மதி இல்லாம, ராப்பகல உறக்கம் இல்லாம, என் ஆசைகள்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லணுங்கிற தைரியத்துக்கு தாண்டி நான் குடிச்சேன்.
நினைக்க ஆரம்பிச்சியோ? சரி. ஆ. அடாடா.
நான் குடியார இல்ல, என்னை ஏத்துக்கவில்லையுமா அண்ணையா?
ஆ. இப்போ தயா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்ற.
அப்ப அவளு உண்மையை சொன்னா, வெள்ளச்சாமி எனக்கு 7 அண்ணங்க இருக்கிறாங்க ஐயா.
சரி. ஆ. 7 அண்ணங்க அப்பா.
7 அண்ணங்கள் எனக்காக 7 மெத்த வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க.
அப்ப மெத்த பணக்காரன்னு சொல்லு.
கொளுத்த பணக்காரங்க.
அடே அப்பா.
7வது மெத்த மேல தங்கச்சியை விட்டுட்டு 7 அண்ணங்களும் கீழே இருந்து பாத்துக்குவாங்க.
ஏனே 7வது மெத்தையில தங்கச்சி விட்டுட்டு கீழே இருந்து பார்த்தா எல்லாம் தெரியும்.
ஆனா குருட்டு பையில ஐயோ மெத்தையில உள்ள விட்டுருவாங்க வீட்டுக்குள்ள.
ஆ, மெத்தையில படுக்க போட்டு பிள்ளை. ஆ. சரி. ஆ.
நல்லா பார்க்கலாம்.
ஆ, நல்லா தெரியும்.
என் வாயில வந்து பாசா போடாங்க உள்ள.
வா.
நீலா பேரம் பேச்சு எடுக்க போற
நீ எல்லாம் லொப்ப பையன், போடா உள்ள.
அப்பப்ப காப்பு கட்டிருக்கிறத மறந்துடுறா ஐயா.
அவன் காப்பு கட்டுறதுக்க அங்க வாரு.
ஏய் அட பாதுகாத்துக்குருவாங்க ஐயா.
அண்ணே, நான் வயசு பையன் கேட்கலாம்.
ஆ.
இதெல்லாம் பேரம் பத்தி எடுக்க போற கேஸ். நீ எதுக்கு கேட்கற?
ஐயோ உனக்கு தான் நரைச்சு போச்ச, போடா உள்ள சுங்க.
டேய் இந்த அலுப்பாசரை கேள்விப்பட்டிருக்கியா?
வாயில கொடு.
அது அப்பப்ப இருக்கும்.
ஆ.
இரு, உன்
அடடே உள்ளதா இருக்குது போ.
அப்படி பாத்துக்கிறாங்க அன்னைங்க. நான் அதெல்லாம் விட்டுட்டு இந்த காட்டுக்குள்ள வந்து ஆட வைக்கணும் எனக்கு தலையெழுத்தாடா.
சரி.
உன்னை பார்க்கணும்னு நானும் வந்தேன்.
அப்படியா?
ஆனா நீ குடிகார பையனை தெரிஞ்சிருந்தா உன்னை நம்பி எப்படியா நான் உன் கூட வர்றது?
சரி. ஆஹா.
இன்னைக்கு நான் முக்கியம்னு சொல்லுறேன், நாளைக்கு வேற ஒருத்தி வந்துட்டான்னா என்ன மறந்துட்டு நீ அவ நாடி போயிட மாட்டேன்னு நான் நிச்சயம்னு கேட்டா.
சரி. வந்துட்டானா சரி.
ஐயோ அப்ப நான் போயிருவேன் அப்படி?
போற ஆளு தானே.
அட பீத்த பயலே, நான் அப்படி போவேனா?
ஆ போவியா?
என்னைக்கு அந்த சண்டாளி என்னை பார்த்து அந்த ஒரு வார்த்தையை கேட்டாலும் அன்னைக்கு விட்டம் குடிய இது வரைக்கும் நான் குடிக்கிறது இல்லையா,
சரி. அப்படியா? இது வரைக்குமா? சரி சரி.
சத்தியமா குடிக்கலையா.
ஆ
அவளுக்காக நான் குடிக்க விட்டு திரும்பினேன்.
ஆ
என் மனசை புரிஞ்சுக்கிட்ட அவளை என்னை ஏத்துக்கிட்டான், வெள்ளையமா ஏத்துக்கிட்டாயா.
அப்படியா? அப்படியா?
இருமனது ஒரு மனது ஆகிவிட்டது.
சரி.
நாளடைவுல என்ன பார்க்காம அவளும் அவளை பார்க்காம நானும் ஒரு நாள் கூட இருக்கிறது கிடையாது.
ஆஹா. சரி. அப்படியா?
எப்படா பொழுது முடியும்னே பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ
இந்த வில்லம்பு காடு குறு கவுதாறு கட்ட எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என் ஆத்தா கட்டெல்லாம் வீட்டுல சாக்கு சொல்லணுமா இல்லையா?
சரி. ஆமாமா.
வேட்டைக்கு போயிட்டு வெள்ளமலை காட்டுக்குள்ள போயிடுறது.
சரி.
கணக்காவல ஆடு எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு இங்க வந்துருவா ஐயா.
ஆ
நாங்க ரெண்டு பேரும் அந்த புளிய மரத்து பொந்துக்குள்ள போயிடும் உள்ள.
பொந்துக்குள்ள. ஆ அப்படிங்கிற.
நீ நினைக்கிற மாட்டல்ல, அவ ஒரு இனம் நான் ஒரு இனம்.
சரி சரி. அட சொல்ல மாட்டேன் சொல்லுனே.
நாங்க ரெண்டு பேரும் இப்படி இனம் விட்டு இனம் மாறி விரும்புறத யாராவது உங்களை மட்டும் பொறுக்காத வேலுக பார்த்துட்டு போய் வண்ணங்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா எங்களை பிரிச்சிருவாங்க ஐயா.
ஆ நாங்களா? நாங்களா?
நீங்க இல்ல,
சரி சரி. அது வேற குரூப்பு.
யாராவது வேற இடத்த சொல்லிட்டாங்கன்னா நாங்க விரும்புறது யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க மறைஞ்சு பேசுற இடம் தான் அது ஒண்டி புளிய மரம்னு பேரு.
ஆமாமா. தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. அப்படியா?
இப்படி தெரியாம விரும்பினா நாளைக்கு நம்மளை நம்பி வாழ போறவ ஆசைப்பட்டு இது வேணாலும் கேட்பாங்கிறதுக்காக வாடி என் கூட நம்ம கையை பிடிச்சு கூட்டி போவையா.
ஆ வாழ வரோம். ஆஹா. அப்படியா?
நடந்தே போறது மதுரை மே மாச வீதிக்கு.
சரி.
அந்த மார்க்கெட்டு வீதியில அவ கை நீட்டி ஆசைப்பட்டு எதை கேட்டாலும் என்ன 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 கேட்டாலும் அவளுக்காக நான் வாங்கி கொடுப்பேன்.
வீதியில அப்படியா? அண்ணன் வெள்ளைச்சாமினே ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுனே.
ஓய்,
காலையில் அப்பளம் பொறிக்கணும்,
உள்ள மண்ணெண்ணெய் கொடுத்துருக்குறாங்க, ஊத்தி உட்காந்து எரிச்சு சாக்கடா. ஏய், அவ ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தையா.
அப்பளம் பொறிக்கணும்னே. சரி.
ஆனா அதை வாங்க நம்ம கிட்ட காசு வேணும் இல்லையா?
காசு வேணுமில்ல.
நான் வேலை வெட்டிக்கு போகாத பைய, குடியார பைய, கார் ரூபா காசு பாக்கெட்ல இருந்தா எந்த கருவா கட்டலோட கஞ்சா வைக்கிறான்னு தினந்தோறும் குடிக்கிற குடிகாரன்.
சரி. ஆமாமா. குடியாரு.
நம்ம கையில காசு இருக்குமா?
ஆமாமா. என்ன உன்னைய நம்பி வரலாமா அந்த பிள்ளை?
அதுக்கு இல்லையா.
சரி.
வீட்டுல ஆத்தாரம் ஒருத்தர் இருக்கிறாளா இல்லையா?
எதுக்கு இருக்கட்டா?
இருக்குதுயா, இருக்கட்டும் பாவம்.
இருக்கட்டா. ஆ
அவ எங்கெங்க காசை ஒளிச்சு வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும்.
அப்படியா?
அவ வச்சிருக்க காசெல்லாம் திருடி எடுத்துக்கிட்டு போய் என் வெள்ளையம்மா கேட்க நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தோம் ஐயா.
சரி. அப்படி எப்படியெல்லாம் இருக்கிற?
யாரு வாழாத வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஒரு நாளாதும் அவளோட அவ்வளோ ஒரு சந்தோஷமா என்னை விட்டு இருக்க மாட்டாயா அம்மா.
ஆ ஒரு நாளாவது நம்மளை பிடிச்ச மாதிரி வாழணும். நம்மளை பிடிச்ச மாதிரி வாழணும். ஆ போதும் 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 போதும்.
அது போதும், அது போதும் இல்ல, இது வரைக்கும் போதும். அம்பட்டு ஒரு ஆசை, அம்பட்டு ஒரு சந்தோஷம்.
சரி.
காணாமல் போனவர் பற்றி அறிவிப்பு.
போனவர்கள் பற்றி அறிப்பா
ஆண்ட அந்த ஆல்ரவுண்டுக்காரர்கிட்ட கருவெட்டிட்டே இருக்கிறானா?
உள்ளதான் இருக்கேன்.
வக்கால ஓடி வரடா வாட வழியா.
வாடா மாப்பிள.
அம்பிட்டு ஒரு ஆசையா பிரிஞ்சிருக்க மாட்டான்.
ஆ சரி.
இங்க வாடினா வருவா, போடின்னு நான் பாக்குற பார்வையிலேயே நீ புரிஞ்சுக்கிட்டு தெரிச்சு ஓடி போயிருவாய்யா.
அப்படியா? அப்படி சொல்லு.
அவளுக்கு நான் தாலி கட்டாத வருகிறதே.
அப்ப எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் இல்லையா?
நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா? எப்படி எப்படி பிள்ளை கேட்கிற?
இந்த பாக்கு வெத்தலை மாத்துறது, பரிசம் போட்டது, இந்த பொண்ணு வீடு பார்க்கறது, மாப்பிள்ளை வீடு பார்க்கறதெல்லாம் இன்னும் இல்லையா?
அதெல்லாம் இன்னும் இல்லையே. ஐயா அவ வேற சாதி, நீயா இருந்தா ஏத்துக்கிருவியா?
ஆ ஐயோ வெட்டி போடுவாங்க.
அப்ப அவ கண்ணைங்களுக்கு ரோசம் வருமா வராதா?
ஐயோ அறுத்தறிஞ்சிருவாங்க. கண்டம் துண்டமா, கண்டம் துண்டமா கருவே அறுத்துருவாங்க.
தெரியாம விரும்புனா தெய்வீக காதல்ரா சண்டாளா, கொச்சப்படுத்தாதீங்கய்யா.
7 பேரு. ஆ
அம்பிட்டு ஒரு ஆசை அளவுக்கு இருந்த பாசம் ஐயா.
அப்படி அப்படி சரி.
அம்மா தாலி கட்டுனா தான் முண்டாட்டியா?
இல்லைங்க.
கட்டாமலே முண்டாட்டியா வச்சிருந்தேன் அவளை.
ஆமாம்மா வாழ்ந்துடும் வச்சிருக்கிறியா?
வாழ்ந்த வச்சிருக்கிறையா?
சரி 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 வேற.
நீங்க நினைக்கிற மாட்ட வச்சிருக்கிற அர்த்தம் வேற. சரியா?
ஆ
தந்தனாம் தன தந்தனாம் தந்தன தந்தன தந்தனாம். அத்த மகளே என் சுப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டே தென்னங்கோலையே.
அத்த மகளே என் செப்பு சீலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்கூலையே.
யாழு மாமரத்தும் மாங்கொழுந்து செவந்தது போல முகமும் ஜொலிக்குதடி. மச்சனானும் காத்திருக்க மணிக்கணக்கா எம்மனமும் வலிக்குதடி. உங்கண்ணில் ஒரு பார்வழியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி.
ஆடி அத்த மகளே என் செப்பு சீலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன்.
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டே தென்னங்கோலையே. அத்தங்கர ஓரத்தில அத்தனையும் விட்டு புட்டு எனக்காக காத்திருந்த, நீ எனக்காக காத்திருந்த.
அத்தங்கர ஓரத்தில அத்தனையை விட்டு புட்டு எனக்காக காத்திருந்த, ஆடி எனக்காக காத்திருந்த.
ஆளு கம்மக்கர ஓரத்தில கண்மணியை நீ வந்து கட்டி அணைச்சிக்கிட்ட, கட்டி அணைச்சிக்கிட்ட.
சரி அப்படியா?
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமெம்பாசம்.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல வருஷம்.
மறந்துருப்பா. அத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்குளையே.
என் செப்பு சிலையே
வங்கக்கடல் ஆழம் என்று வல்லவர்கள் தந்ததுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே. எனக்கென வந்த தேவதையே சரிபாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா.
நீ அல்லவா
கம்மன் கொண்ட ராதையென ராமன் கொண்ட சீதையென தினந்தோறும் அர்ச்சனதா, எனக்கு வேற வேலை இல்லை. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
உனக்கு
என்னுடைய மனசும் உன்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமம். பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே.
நித்தம் பால்வாடி போகும்போது ஓர கண்ணால் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, ஆடி இன்னும் நானும் மறக்கலையே.
அந்த புள்ள ஓடி போயிருமுடா, விலகவே விலகாது. நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்த ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கும் தான் தெரியுமடி, இந்த சாமிக்கும் தான் தெரியுமடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல வருஷம்.
உறவு தடுத்தது ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல வருஷம்.
உறவை சேர்த்து வச்சது அத்த மகளே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்குடையே, மாமரத்தம் மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகம் ஜோடிக்குதடி.
என் செப்புச்சிலையே
மச்ச நானும் காத்திருக்க மணிக்கணக்கா இம்மனமும் வலிக்குதடி. உகண்ணில் ஒரு பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி. அத்த மகளே என் சொப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்குடையே.
மகளே.
தந்தனா தான தந்தனா தான தந்தனான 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 தனன தனன தனன. சந்திரா, சந்தோஷமா இருந்த என் வாழ்க்கையிலே யாரு போட்ட ஈடும், யாரு கண்ணு பட்டுச்சோ, ஊரு கண்ணு பட்டுச்சோ, அட உங்களை எல்லாம் பாம்பு கொடுக்கறதுக்கு நீங்க இல்ல.
ஓ சரி. ஆஹா ஆ சரி. ஏய் ஏய் ஆ அதாலே வார்த்தை.
அவ்வளவு நாள் பிரிய கூடிய நேரம் வந்துருச்சுயா.
அட உன்னை
என்னதான் கண்ணுக்கு கண்ணா பார்த்துக்கிட்டாலும் இந்த பெண் புத்தி பெண் புத்தி தானே.
உன்னை தேடி. ஆமா
இன்னைக்கு நான் முக்கியம்னு சொன்னவ நாளைக்கு அவங்க ஆயப்பன்னு பயந்துகிட்டு நீ எனக்கு முக்கியம் இல்லடான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டான்னா நம்ப முடியுமா?
ஆமா. சரி, என்ன பண்றது? முடியுமா?
ஆட்சி மாறுறது கூட 5 வருஷம்னே, இப்ப பேச்ச மாறுறது எந்த நிமிஷம்னு தெரியுமா?
சரி அண்ணே, செல்லுக்கு கூட 28 நாள் வேலிட்டு இருக்கு.
அம்மா, அதோட மோசமானது அது போல அவ மேல எனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஆனா ஆச்சோன்னு
ஆ சரி, உண்மைனா
வெள்ளிக்கம்மா, நீ என்ன விரும்புறது உண்மையினா இப்பவே என் கூட வாடினும் அவளை கைய புடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு போனையா.
ஏனே கையை பிடிச்சி தான் இழுத்துட்டு போகணுமா?
அம்மா அட வர மாட்டேட்டாவ,
ஆ பைய பைய இழுத்துட்டு போக மாட்டியா?
கைய பைய புடிச்சு இழுத்துட்டு போனேன்.
சரி சரி பையன்
மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆளுகத்துக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு என்ன
சரி. ஏய் அந்த அம்மால நிக்க முடியாம நின்றுக்கிட்டு இருக்க, அந்த அம்மால போய் சாட்சி வச்சாங்கிற விளங்குமாடா?
அட நான் சாட்சி வைக்கலையா? அடா கோயில போய் சாட்சி வைக்க சொல்றீங்களா?
ஆனா
எல்லாம் இருப்பீங்களா ஐயா?
இதாடா.
சாட்சியாக வைத்து என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என் கூட, செத்தாலும் என்னோட, என்னை விட்டுட்டு ஒரு காலத்திலேயே பிரிஞ்சு போயிட மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கூட வெள்ளியமான அவகிட்ட நான் சத்தியம் கேட்டேன்.
சரி அப்படியா? சரி சரி.
அவளும் மண்ணுனா வெள்ளச்சாமி நீ கட்டுற மஞ்சத்தாளிக்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பையான்னு.
அப்படியா? சரி காத்துக்கிட்டு இருப்ப.
ஆனா என்னைக்கு அந்த சண்டாளி சத்தியம் பண்ணாலும் அந்த நாள்ல இருந்து என் ஆத்தா படுத்த படுக்கையில கிடக்குற ஐயா.
போச்சு. இங்கேயும் படுத்த படுக்க எல்லாம் படுகால கடை மாதிரி ஆக்கி விட்டே போ.
போய் எழுப்பிடலாம் இரு.
ம்
அண்ணன் தானே எடுத்து வைக்க கூட யாரும் இல்லடா.
ஆடா பாய்ப்பேளுங்களே.
சொந்தம்னு சொல்லணும் அது இல்லையா?
அண்ணே ஆ அண்ணே வெள்ளச்சாமினி,
நான் ஒரு ஆளு என்ன பண்ணுவேன்? பெத்த தாயை பாப்பனா, வெள்ள மலை காட்டுக்குள்ள போய் அவளை பாப்பனா?
அண்ணே வெள்ளச்சாமினி, கவலைப்படாதே.
ஏன் கத்துற? ம் சரி,
நீ போய் மலரம்மலை பாரு, நீ அந்த காடை கொடு, அந்த வில்லமலை கொடு, நான் போய் வெள்ளமலை பட்டு பார்த்துறேன்.
எதுக்கு? அட பைப்பழுகளே. அப்புறம் ராதிகையா வந்து அவளை பார்க்கணும்னு தான் நான் வந்திருக்கிறேன்.
நீ எதுக்கு வந்தியா?
அப்படி யாரை நான் பார்க்கறது?
ஆமா
நீ சொல்றது போல வெள்ளையம்மா நினைக்கலாட்டி நாளைக்கு பார்த்துக்கலாம் ஐயா.
பார்த்துக்கலாம்.
ஆத்தா உசுறு போச்சல் நமக்குன்னு யார் இருக்கிறா?
யார் இருக்கா
அதனையில இருந்து வெள்ளமலை காட்டுக்குள்ள போய் அவளை பார்க்கறத விட்டுட்டு என் ஆத்தா உயிரை காப்பாத்த ஊரு ஊரா ஒயிலாட்ட ஆட போனையா.
விட்டுட்டு சரி
என் அப்பனை போல சிலம்பாட்ட ஆட போனேன்.
நான் வேற எங்க?
எங்கிட்ட என் ஆத்தா உயிரை நான் காப்பாத்திட்டேன்.
ஆ
ஆனா அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் வராததுனால அவன் நினைச்சிட்டான், இந்த குடியாரப்பை நம்ம கிட்ட சத்தியம் பண்ணுனானே, நம்மளை விட்டுட்டு என்னைக்கு பிரிஞ்சு போயிட மாட்டேன்னு, நம்மளை பார்க்க வரல, இனிமே வரமாட்டான்னு நினைச்சுக்கிட்டு அந்த சண்டாளி அங்கே வர்றது இல்லையா.
சரி. ஆஹா ஆமா. ஆடாடா வரல, ம் வர்றதில்ல.
அன்னைக்கு என்னை விட்டுட்டு போனவதான் எங்கே போனா என்ன ஆனா, அவ எங்க இருக்கிறா, எப்படி இருக்கிறா, உயிரோடு இருக்கிறாளா இல்லையான்னு கூட தெரியாதுயா.
சரி ஏதோ போனுங்கன்னு பண்ணி பார்த்தீங்களா இல்லையா?
அப்பத்தான் போன இல்லையே, இருந்தா தான் பண்ணிருக்க மாட்டேனா?
இல்லைண்ணா இந்த ஒரு ரூபா கையிலாப்பெல்லாம் இருந்துச்சாம்ல இல்லையா?
இல்ல இல்லனே, அதெல்லாம் எனக்கு விவரம் தெரியாத வரைக்கும் இருந்துச்சு.
அப்படியா? லெட்டர் தான். இந்த ஓலைகளாம் எழுதி விட்டியா இல்லையா?
நான் தான் எழுத படிக்க தெரியாதவன், நான் எங்க எழுதுறது?
அப்படியா? சரி ஆளுகளை தவளை சொல்லி விட வேண்டியதானே.
என்ன செத்து போயிட்டான்னா? டேய், என்னைக்கடா அவளை பார்க்க போறோம், எப்ப அவ கூட பேச போறோம்?
சரி. ஆ
சரி, நம்ம உயிர் போறதுக்குள்ள ஒரு தடையாவது அவளை பாத்திர மாட்டோமா, ஒரு வார்த்தையாவது அவகிட்ட நாடுகிட்ட கேட்க மாட்டோமான்னு அப்படின்னு நினைச்சு காத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? ம் சரி.
ஆனா என்னுடைய காத்திருப்பு வீண் போகலையா.
எப்படி
இந்த வெள்ளச்சாமியுடைய காத்திருப்பை வீண் போகல.
எப்படி
என் சண்டாளியை சந்திக்கிறதுக்கு இப்ப சரியான சந்தர்ப்பம் ஐயா. என் வெள்ளையம்மா ஊர்ல அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாளம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
எப்படினே? அப்படியா? சரி. ஆமா.
அந்த முத்தாளம்மன் சாத்திரை திருவிழாவில இந்த வெள்ளச்சாமியுடைய சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று அந்த ஒரு நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய வருவதற்கு பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஆஹா. சரி.
கண்டிப்பா நான் வருவன். அவளுக்கு நேரம் செய்தி கேட்டிருக்கோம்.
கேட்டிருக்கோம்.
எங்க இருந்தாலும் வருவான்.
ஆமா.
இந்த வெள்ளச்சாமி வருமான செய்தி கேட்டா கண்டிப்பா என் வெள்ளையம்மா வருவாயா.
சரி.
ஏதாவது ஒரு மூலையில எங்கிட்டாவது ஒரு இடத்துல வீட்டு மேலேயாவது ஏறி உண்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பா.
மூளையில
அன்னைகளுக்கு பயந்துகிட்டு போறேன்.
பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிற நம்பிக்கையோட போறியா? போறியா?
சக்கம்பட்டியை விட்டு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
போ.
யோ, நல்ல வார்த்தை பேசுங்க ஐயா.
ம். கோ.
போனா போயிட்டு வான்னு சொல்லியா.
அண்ணே போ, வராத.
அவ்வளவு சீக்கிரம் உங்களை விட்டு நான் போயிட மாட்டேன்.
ஆமாங்கிறேன்.
செத்தால் 4 பேர் துணைக்கு வரணும்னு வரத்தோட பிறந்திருக்கிறேன் நான்.
அண்ணே ஐப்பசி வரை அண்ணே ஐப்பசி வரையும் குறிப்பு.
உங்களை விட்டுட்டா போயிருவேன் நான். ஆமா.
சரி சரி.
அதுக்கப்புறம் அழிக்கிறங்க 3 மாசத்துக்கு.
சரி சரி.
அதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்துல இருக்கிற அந்த வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி எங்க இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சு பார்க்கணும்.
பார்த்துருவோம். பார்த்துருவோம். அப்படியே எழுப்பிடுங்க ஆத்தா.
தூங்குற குளத்தை எழுப்பிடுங்க ஆத்தா. எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடுங்க. அக்கம் பக்கத்துல படுத்து எந்திரிங்க. சாமி அழைக்க போற எந்திரிங்கம்மா.
சாமி அழைக்கக்கூடிய நேரம். தயவு செய்து அப்படியே தூக்குறோம் எழுப்பிடுங்க.
வந்து பாக்கையில எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாத அளவுக்கு கூட்டம்.
ஒரு பக்கமா புரண்டு படுத்திருக்க.